வணக்கம் வள்ளுவரே. வாழ்க்கையில் நமக்கு துன்பமே வராமல் இருக்கணும்னா நாம் என்ன செய்யணும் வள்ளுவரே? ரொம்ப சுலபமான வழி அப்பனே. நாம் யாருக்கும் எப்போதும் ஒரு சிறு துன்பம் கூட செய்யக்கூடாது. அப்போது நமக்கு துன்பமே வராது. இப்போது நியூட்டனின் மூன்றாவது விதி எடுத்துக்கோயேன். அது என்ன சொல்லுது? ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டுன்னு. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் வினைப்பயன்னு சொன்னாங்க. பிறருக்கு நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது திரும்ப வரும். பிறருக்கு துன்பம் செய்தால் அதே துன்பம் ராமபாணமாக திரும்ப வந்து நம்மை தாக்கும். இதைத்தான் எனது சகோதரன் கணியன் பூங்குன்றன் தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்னன்னு சொன்னான். துன்பம் செய்தவர்களையே இப்பிறவியிலேயோ மறுபிறவியிலேயோ துன்பம் திரும்ப வந்து தாக்குங்கிறதுனால நாம் துன்பம் இல்லாமல் வாழணும்னா நாம் யாருக்கும் எப்போதும் சிறு துன்பம் கூட செய்யக்கூடாது. இதைத்தான் நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர்னு இன்னா செய்யாமை அதிகாரத்தில் 320வது குறளாக சொல்லி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். நாம் பிறருக்கு செய்த துன்பங்கள் நம்ம திரும்பி வந்து தாக்குங்கிறதுனால நாம் துன்பமில்லாமல் வாழணும்னா யாருக்கும் எப்போதும் எந்த துன்பமும் தரக்கூடாதுன்னு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.